ஊரே பாராட்டுற அளவுக்கு இந்த பையனாக வேலைக்கு போயிட்டானா, இந்த பொண்ணு வேலைக்கு போயிட்டானா பாராட்டுற அளவுக்கு நீங்கள் வேலையில் ஜாயின் பண்ண போகிறீங்க. ஒரு நல்ல இடத்துல போய் பொசிஷனில் நல்ல சீட்டில் உட்கார போகிறீங்க. அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. அதே போல் உங்கள் தந்தையால் ஏதாவது வர வேண்டியது இருக்கா? சொத்து பிரச்சனை, பண பிரச்சனை அப்படி கண்டிப்பாக வந்து சேரும். பூர்வீக சொத்தில் இருந்த வம்பு வழக்கு கோர்ட்டு கேஸ் எல்லாமே அப்படியே இருக்கிற இடத்துல பொடி பொடியாகிடும், தூள் தூளாக ஆகிடும். பிரச்சனையே சால்வ். எல்லாம் கேஸெல்லாம் உடச்சிட்டு வர போகிறீங்க வெளியே. பாகப்பிரிவினை சொத்து எல்லாமே உங்களுக்கு சாதகமாக வரப்போகிறது. ரிட்டையர் ஆகிட்டு பென்ஷன் வராமல் இருக்குதா? நாளைக்கு தள்ளிக்கிட்டே போகுதா? உடனடியாக பென்ஷன் இந்த மாதம் வந்துடும். வேறு ஏதாவது பென்ஷன் எழுதி போட்டிருக்கீங்களா? முதியோர் பென்ஷனு, விதவை பென்ஷனு, ஊனமுற்றோர் பென்ஷனு, இந்த மாதிரி ஏதாவது ஒரு பென்ஷன் எழுதி போட்டிருக்கீங்களா? தடங்களாக நிற்குதா? கண்டிப்பாக அந்த மாதம் வந்துடும். நீங்கள் எதுவுமே செய்ய வேண்டியதில்லை, ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு கைமேல் பலனாக வந்து சேரும். அதனால் வந்து இந்த மாதம் ஒன்றும் மிக மிக சாதகமாக இருக்கிற சிம்மராசி நேயர்களுக்கு. ரொம்ப நாளாக அந்த பணம் வந்து பார்த்தோன்னா திடீர்னு ஒரு பெரிய அமௌண்ட்டாக லட்சம், பல லட்சம், 30 லட்சம் 40 லட்சம் வந்து கையில் சேரும். அதை நல்லபடியாக பயன்படுத்திங்க. யாராவது கேட்டால் கொடுத்துட்டு நீங்கள் ஆண்டியாகி உட்காராதீங்க. ஒரு இடத்து மேலேயோ சொத்து மேலே போட்டு வைங்க. சிம்ம ராசி சகோதர சகோதரிகளே, தமிழ் மாத பலன் வரிசையில் முதல் மாதம் என்று சொல்லக்கூடிய சித்திரை மாதம் பலன்கள் சிம்ம ராசிக்கு எவ்வாறு இருக்க போகிறது வாருங்கள் விரிவாக பார்ப்போம். படிப்புக்கேற்ற வேலை கிடைக்கல, இல்லை ஏதாவது ஒரு வேலை கிடைச்சா போதும், உள்ளே போயிடலாம், நுழைஞ்சிடலான்னு இப்படி ஏங்கிட்டு இருக்கணும். அனைவருக்கும் இந்த சித்திரை மாதம் ரொம்ப ரொம்ப சாதகமாக இருக்கிறது. உங்கள் ராசிக்கு 9 சூரியன் உச்சம் பெற்றிருப்பது, உடனே அரசு வேலை கிடைக்கும். அதே போல் அரசாங்கத்தில் ப்ரொமோஷனாக பார்த்துட்டு இருக்கீங்களோ இந்த மாதம் உடனடியாக ப்ரமோஷன், உயர் பதவி, சம்பள உயர்வு, உயர் அதிகாரிகள் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப சாதகமாக இருப்பாங்க. கூட வேலை செய்கிறவங்களாம் கூட மனக்கசப்பெல்லாம் விலகி இந்த மாதம் நட்பட்டார ஓங்கும், சிறப்பாக இருக்கும். ஊரே பாராட்டுற அளவுக்கு இந்த பையனாக வேலைக்கு போயிட்டானா, இந்த பொண்ணு வேலைக்கு போயிட்டானா பாராட்டுற அளவுக்கு நீங்கள் வேலையில் ஜாயின் பண்ண போகிறீங்க. ஒரு நல்ல இடத்துல போய் பொசிஷனில் நல்ல சீட்டில் உட்கார போகிறீங்க. அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. அதே போல் உங்கள் தந்தையால் ஏதாவது வர வேண்டியது இருக்கா? சொத்து பிரச்சனை, பண பிரச்சனை அப்படி கண்டிப்பாக வந்து சேரும். பூர்வீக சொத்தில் இருந்த வம்பு வழக்கு கோர்ட்டு கேஸ் எல்லாமே அப்படியே இருக்கிற இடத்துல பொடி பொடியாகிடும், தூள் தூளாக ஆகிடும். பிரச்சனையே சால்வ். எல்லாம் கேஸெல்லாம் உடச்சிட்டு வர போகிறீங்க வெளியே. பாகப்பிரிவினை சொத்து எல்லாமே உங்களுக்கு சாதகமாக வரப்போகிறது. அதனால் இந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கங்க. அரசியல் இருக்கிறவங்களுக்கு கூட சரி, உச்சக்கட்டத்துக்கு போக போகிறீங்க. பெரிய ஒரு பதவி அரசியலில் பதவி போக போகிறீங்க. புதிய பொறுப்புகள், ஒரு மதிப்பு மரியாதை, இதெல்லாம் வந்து உங்களுக்கு எங்கேயோ போக போகிறீங்க நீங்கள் இந்த மாதம் சித்திரை மாதத்தில். அதனால் வந்து அரசியலும் சரி, அரசியல்வாதியாலும் சரி, ஒரு ஆதாயம் கண்டிப்பாக உங்களுக்கு இருக்கிறது. அரசாங்கத்தில் பென்ஷன் எழுதி போட்டிருக்கீங்களா? தடைப்பட்டு நிற்குதா பென்ஷனு?
ரிட்டையர் ஆகிட்டு பென்ஷன் வராமல் இருக்குதா, நாளைக்கு தள்ளிக்கிட்டே போகுதா, உடனடியாக பென்ஷன் இந்த மாதம் வந்துடும். வேறு ஏதாவது பென்ஷன் எழுதி போட்டிருக்கீங்களா? முதியோர் பென்ஷனு, விதவை பென்ஷனு, ஊனமுற்றோர் பென்ஷனு, இந்த மாதிரி ஏதாவது ஒரு பென்ஷன் எழுதி போட்டிருக்கீங்களா? தடங்களாக நிற்குதா? கண்டிப்பாக அந்த மாதம் வந்துடும். நீங்கள் எதுவுமே செய்ய வேண்டியதில்லை, ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு கைமேல் பலனாக வந்து சேரும். அதனால் வந்து இந்த மாதம் ஒன்றும் மிக மிக சாதகமாக இருக்கிற சிம்மராசி நேயர்களுக்கு. உங்கள் ராசிக்கு 2இல் கேது பகவான் இருப்பது குடும்பத்தில் ஒரு சின்ன சின்ன பிரச்சனைகள், கஷ்டங்களை கொடுப்பார். அதில் கொஞ்சம் கவனம் தேவை. வாக்குவாதங்கள், பிள்ளைகளோட வாக்குவாதங்கள், மனைவியோட வாக்குவாதங்கள், கணவனோட வாக்குவாதங்கள், மாமனார் மாமியாரோட, குடும்பத்தில் யாராவது உறுப்பினர்களோட வாக்குவாதங்கள், எதையும் எது செய்ய முடியாத அளவுக்கு டல்லாக இருப்பீங்க. ச்சே என்னடா இது போட அப்புறம் பார்த்துக்கலாம் அப்படின்ற மாதிரி ஒரு சூழ்நிலை, டல்லாக ஒரு சூழ்நிலை, எதையோ பறி கொடுத்தது மாதிரி மூலையில் உட்காந்துருப்பீங்க குடும்பத்தில். வருத்தப்பட வேண்டாம். மெல்ல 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 பனி போல், சூரியனுக்கான பனி போல் மெல்ல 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 அப்படியே அந்த மாத கடைசிக்குள் விலகி வெளியே வந்துடுவீங்க. வருத்தப்பட வேண்டாம். திடீர் என்று இது ஒரு அதிர்ஷ்டத்தை கொடுப்பார். ஏன்னா ராகு சுக்கிரனும் அங்கே இருப்பதால், ரெண்டும் சேர்ந்து இருப்பதால் எட்டில் திடீர் அதிர்ஷ்டம், அதாவது லாட்ரி யோகன்றாங்களே, திடீர் பணம் வரவு, இன்சூரன்ஸ் பணம் வரலாம், இல்லை லாட்டரியில் காசு வைக்கலாம், ஒரு புதையல் கிடைக்கலாம், ஏதோ ஒரு இதில் ஒரு திடீர் பணம் வரவு, திடீர் பொருளாதாரம், அப்படியே நீங்கள் எதிர்பார்க்காத அளவு பெரிய லம்சமாக ஒரு அமௌண்ட் வந்துடும். நல்லபடியாக பயன்படுத்திக்கங்க, வீண் விரயம் பண்ணாதீங்க. இல்லை வேலையில் ரிட்டையர் ஆனவங்க கூட ரொம்ப நாளாக அந்த பணம் வந்து பார்த்தோன்னா திடீர்னு ஒரு பெரிய அமௌண்ட்டாக லட்சம், பல லட்சம், 30 லட்சம் 40 லட்சம் வந்து கையில் சேரும். அதை நல்லபடியாக பயன்படுத்திங்க. யாராவது கேட்டால் கொடுத்துட்டு நீங்கள் ஆண்டியாகி உட்காராதீங்க. ஒரு இடத்து மேலேயோ சொத்து மேலே போட்டு வைங்க. விவசாயிகளுக்கு இந்த மாதம் ரொம்ப சிறப்பாக இருக்கிறது. நல்ல வருமானம் இந்த மாதம் காட்டுது. விளைச்சலும் நல்லா இருக்குது, வருமானம் நல்லா இருக்குது. ஆடு மாடு சிறப்பாக இருக்குது, பால் வளம் நல்லா இருக்குது. மாடு இன்னும் வாங்கலாம், விவசாய பொருட்கள் வாங்கலாம். ஸோ விவசாய சம்மந்தப்பட்ட பொருள் வைத்திருப்பவர்களுக்கும் விவசாயம் செய்பவர் விவசாயிகளுக்கும் சிறப்பாகவே இருக்குது. தொழிலில் வந்து இப்போ இருக்கிற மாதிரியே கொண்டு போயிடுங்க. புதுசாக எதுவும் முயற்சி எடுக்காதீங்க. இந்த மாதம் புது முயற்சி எடுக்காதீங்க. அதனால் வந்து இருக்கிறத அப்படியே பிரச்சனை இல்லாமல் அப்படியே ஓட்டிகிட்டு போவாங்க. வேலையிலும் சரி தொழிலும் சரி கொஞ்சம் கவனம் தேவை. அப்படியே கவனம் தேவை. எதுலையுமே ஒரு தைரியம் இல்லாமல் அப்படியே சொக்கலாக இருப்பீங்க. போட அப்புறம் பார்த்துடலான்ற மாதிரி ஒரு தைரியம் கிடைக்காது. அதை செய்யலாமா இதை செய்யலாமான்னு இருக்கும். ஆனால் தைரியம் வராது, துணிச்சல் செய்ய மாட்டீங்க. அது போக போக படிப்படியாக அந்த மாதம் கடைசியில் விடுதலை ஆகிடும். மன பயம் நிறையவே தெரியுது.
அதனால் வந்து அதுலேருந்து விடுதலாங்க. இரவில் தூக்கம் கிடையாது, குழப்பங்கள், மன கஷ்டங்கள் எல்லாம் இருக்குது. நெஞ்சு வலி பிரச்சனை, கேஸ் ட்ரபுள் ப்ராப்ளம் இதெல்லாம் இருக்கிறதுனால ஆரோக்கியமான உணவு எடுத்துக்கோங்க. மோர் நிறைய குடிங்க. உஷ்ணமான காலம், ஆல்ரெடி உங்களுக்கு உஷ்ணமான உடம்பு, காலமும் உஷ்ணமான காலம். அதனால் வந்து கவனமாக இருங்க. வீடு கட்டுவீங்க, வீடு கிராஸ் பண்ணுவீங்க, பழைய வீடு விற்றுட்டு புது வீடு வாங்குவீங்க. இதெல்லாம் வந்து அந்த சித்தா பௌர்ணமியில் பூஜை போடுறதுனால அவ்வளோ எடுப்பாக உங்களுக்கு இருக்கும். வண்டி வாகன யோகம் சேரும். பழைய வண்டியை ஓட்டிக்கிறீங்களா, கண்டிப்பாக புது வண்டி வாங்குவீங்க. அதனால் வந்து வண்டி வாகன யோகம் அருமையாக இருக்கிறது. உங்களுடைய தசாபுத்தி அதேபோல் நாளுக்குரிய தசாபுத்தி, நாலு கூடிய சம்மந்தப்பட்ட தசாபுத்தி நடக்குமானால் லக்ஸுரி கார் வாங்குறீங்க இந்த மாதத்தில், எந்த மாற்று கருத்தும் கிடையாது. அதே மாதிரி பிளாட்டு ஒன்று வாங்கி போகிறீங்க, எந்த மாற்று கருத்தும் கிடையாது. இது வந்து ஒரு கோச்சார பலனு ஒரு 15% நடக்கும். உங்களை சுயதாயத்தை ஆய்வு பண்ணிக்கு வாருங்கள். கண்டிப்பாக அது நடக்குமானால் கண்டிப்பாக உங்களுக்கு நல்லதே நடக்கும். ஆக உங்கள் குலதெய்வ அருளால் சிம்மராசி நேயர்கள் வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.